அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு பெரிய பெரிய நம்பிக்கையோட கார்த்திகை தீப திருநாள் அதுமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐஃபை ப்ராப்பர்ட்டி அவங்க வந்து நம்ம வீக்காவை வச்சு ஒரு சூப்பரான ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆடு வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி நிறைய பதிவு பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த ஆடு சூப்பருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நான் பார்த்ததே லேட்டு, என்னடா இது அப்படின்னு ஷாக் ஆகிட்டேன் இன்றைக்கி. ஏன் அப்படின்னா வீட்டில் பர ஒரே பரபரப்பாக வேலை அதிகம். அதனால் வந்து விளக்கு ஏற்றணும், தீபம் ஏற்றணும், விளக்கு இல்லை ரோட்டில் வந்து நம்ம வாசலில் விளக்கு வைக்கணும், நிறைய நிறைய வேலைங்க. அதனால் இதெல்லாம் பார்க்க முடியல. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜஸ்ட்டு பார்த்தேன். அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் அவங்க வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே அப்டேட் பண்ணியிருக்காங்க. நமக்கு கண்டிப்பாக வந்து ஐஃபை ப்ராப்பர்ட்டிலேருந்து என்னென்ன பண்ணியிருக்காங்களோ எல்லாமே நமக்காக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க நிறைய நிறைய ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் தொடர்ந்து நம்ம விக்காவை வச்சு தான் பண்ண போகிறோம் அப்படின்னு அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நமக்கு அலௌன்ஸும் பண்ணிட்டாங்க. அதுதான் நடக்க போகுது. செம்மல்ல சூப்பருங்க, ரொம்ப அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்மளோட விக்காவை பார்க்க நல்லா இருக்குல்ல, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. செம்ம.